Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உன்னத பலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். இந்த நாளிற்குரிய பலனான வார்த்தையை நாம் பார்க்க போகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. யோபின் புஸ்தகம் 36வது அதிகாரம் 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோடு கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார். ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிற மனிதன் மேல் அவருடைய கண்கள் எப்பொழுதும் அவர்களை நோக்கி கொண்டிருக்கும். அவர்களை தேவன் எப்பொழுதும் நேசிக்கிறபடினாலே அவர்கள் மேல் ஆண்டவர் பிரியம் வைத்திருக்கிறார். அவர்களை குறித்த காரியத்தை குறித்து இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். தம்முடைய கண்கள் நீதிமான்களை விட்டு விலக்காமல், ஒரு இமை பொழுது கூட அவருடைய கண்கள் வேறு யாரையும் பார்க்கறதில்லை, வேறு எந்த இடத்துக்கும் போறதில்லை. நீதிமான்கள் மேல கர்த்தருடைய கண்கள் எப்பொழுதும் நோக்கமாக இருக்கிறதா. பார்த்தீங்கன்னா அவர்களை ராஜாக்களோடு கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறாராம். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்பு என்ற ஒரு பக்தன், அவரை குறித்து உங்களுக்கு தெரியும். கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன், ஒரு நீதிமான். அவர் மேல் கர்த்தருடைய கண்கள் எப்பொழுதும் நோக்கமாயிருந்தது. நீங்க பார்க்கும்போது அவருக்கு பாவம் செய்யும்படியான எத்தனையோ சூழ்நிலைகள் வந்த பொழுது அவர் பாவத்தை விட்டு விலகினார். பாவத்தை விட்டு வெறுத்து விலகி போனார். கர்த்தர் என்னை பார்க்கிறார் என்கிற உணர்வு இந்த யோசேப்புக்குள்ள இருந்ததுனாலே பாவம் அவரை வலுக்கட்டாயமாய் இழுத்த நேரத்தில் அவர் அந்த பாவத்தை உதறி தள்ளிவிட்டு ஓடி போனார். ஆகினால இதை கண்ட கர்த்தருடைய கண்கள் அவரை ராஜாக்களுக்கு மத்தியில உயர்ந்த இடங்களுக்கு கொண்டு செல்ல ஆண்டவர் தீர்மானித்தார். ஆண்டவருடைய தீர்மானத்தினுடைய விவரத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த எகிப்து தேசத்துல ஒரு முதன்மையான ஒரு இடத்துல அவனுக்கு மேல் ராஜாவுக்கு அடுத்த சிங்காசனத்தை அவனுக்கு கொடுத்து கர்த்தர் அவனை உயர்த்தி வைத்தார் என்று பார்க்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் ஆண்டவரை நம்பும் பொழுது, ஆண்டவரை நேசிக்கும் பொழுது, கர்த்தர் என்னை பார்க்கிறார், அவருடைய கண்கள் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறது, நான் எந்த ஒரு தவறும் செய்ய மாட்டேன். மனிதர்கள் ஒருவேளை என்னை பார்க்கலாம், பார்க்காமல் இருக்கலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது.
நீதிமான்கள் மேல் அவருடைய கண்கள் நோக்கமாயிருக்கிறது. அவருடைய கண்கள் எதற்கு நோக்கமாயிருக்கிறது? உங்களை உயர்த்தும்படிக்காக, உங்களை ராஜாக்களுடைய சிங்காசனத்தில் உங்களை அமர வைப்பதற்காக உங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு நாளும் தவறு என்று ஒரு காரியத்தை உங்களுக்கு தெரியுமானால் அதை ஒருபோதும் அதற்கு உடன்படாதிருங்கள். அந்த பாவத்திற்கு நீங்கள் ஒருபோதும் அடிமையாகாதிருங்கள். அதை உடன்படாமல் இருக்கும் பொழுது கர்த்தருடைய கண்கள் ஏற்ற வேளையில உங்களை உயர்த்தி காண்பிக்கும். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் ஒரு நாளும் ஒருபோதும் நம்முடைய கண்கள் கர்த்தருடைய கண்கள் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அப்பொழுது நாம் செம்மையான வழியில நடக்க முடியும். அந்த செம்மையான வழிகளை பார்த்து கர்த்தர் நம்மை உயர்ந்த இடத்துல நம்மை கொண்டு போவார். நீங்கள் கவலைப்படாமல் ஆண்டவருடைய வழியிலே நீங்கள் நடக்க தீர்மானியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதும் என் அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. இந்த நீதிமான்களாய் வாழ தீர்மானித்து கர்த்தருடைய வழிகளில் நான் வாழ வேண்டும் என்று தீர்மானித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கவனித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்ற நேரத்தில் அவருடைய கண்கள் நம்மை உயர்த்தி மேன்மையான இடங்களிலே அமர வைத்து அழகு பார்க்கிற கண்கள் அவருடைய கண்கள். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அப்படியாக நீர் இரக்கம் செய்து நீர் வழி நடத்தும், அவர்களை உயர்த்தும், ஆசீர்வதியும், கனப்படுத்தும், காத்துக்கொள்ளும். சமாதானமும் சுகமும் உயர்வும் வரட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.